ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது உங்களோடு இரண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். நீங்கள் துயருவீர்கள், ஆனால் உங்கள் துயரும் மகிழ்ச்சியாக மாறும் என்று நேற்றைய வாசகத்தின் இறுதியாகவும் இன்றைய நற்செய்தியின் தொடக்கமாகவும் இதை வைத்திருக்கு வைத்து நாம் தியானிக்கின்றோம். அடுத்ததாக அடுத்த வசனத்தை பாருங்கள். மிக முக்கியமான ஒரு வசனம், இருபத்தி ஓராவது வசனம். பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது தாய் தனக்கு பேறுகாலம் வந்து வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனிதன் உயிர் தோன்றி உள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார் என்பதை பார்க்கின்றோம். குழந்தையை பெற்றெடுக்கும் வரை வேதனை அடைகிறார், பேறுகால வேதனை அடைகிறார். பிறகு அந்த வேதனையை குழந்தையை பார்த்தவுடன் மறந்து விடுகிறார் என்பதை பார்க்கின்றோம். இந்த பேறுகால வேதனை எப்படி வந்தது? பெண்களுக்கு ஏன் இந்த வேதனை வர வேண்டும்? பிறகு குழந்தையை பார்த்து அந்த வேதனைகளை மறக்க வேண்டும் என்பதை பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களை, தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பார்க்கின்றோம். அங்கே அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வசனத்தை பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். அங்கே கீழ்ப்படியாமையினால் பாவம் செய்த பிறகு ஆண்டவர் பெண்ணை நோக்கி கூறுகின்றார், உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன், வேதனையில் நீ குழந்தையை பெறுவாய் என்பதை நாம் பார்க்கின்றோம். கீழ்ப்படியாமையினால் பாவம் செய்த பிறகு ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி இன்றைய நாளிலே பெண்கள் பேறுகால வேதனையை அதிகமாக பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த கீழ்ப்படியாமையினால் என்று சொல்லுகின்ற பொழுது பாவத்தினால் அவங்க கீழ்ப்படியாமையில் விலக்கப்பட்ட கனியை தின்றார்கள். அதை சுருக்கமாக சொன்னால் பாவத்தினால் வேறு பேறுகால வேதனை படுகிறோம் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது பெண்களுக்கு மட்டுமல்ல, மாறாக யாரெல்லாம் பாவம் செய்கிறார்களோ எல்லோருமே இந்த மாதிரியான பேறுகால வேதனையை அடைவார்கள். அந்த அளவிற்கு வேதனையை நாம் அனுபவிப்போம் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக இது இங்கே கூறப்படுகிறது. நமக்கு பொதுவாக ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் கிறிஸ்தவர்கள் என்றால் அவர்களுக்கு வேதனை வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். எப்படி என்றால், எந்த அளவுக்கு என்றால் இந்த பேறுகால வேதனையைப் போல நாம் அனுபவிப்போம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம்.
எனவே பாவத்திலிருந்து விடுதலை பெற நாம் தபங்கள் செய்ய வேண்டும், ஜபங்கள் செய்ய வேண்டும், ஒருத்தல் முயற்சிகள் செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இன்றைய முதல் வாசகத்திலே இன்னும் ஒரு செய்தியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அறிந்தோ அறியாமலோ நாம் பாவம் செய்து விடுகிறோம், ஆண்டவரை விட்டு விலகி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் எப்படி ஆண்டவரோடு தொடர்பு நம்முடைய தொடர்பை மையப்படுத்திக் கொள்ள முடியும் அல்லது தொடர்பை மீண்டும் இணைந்து கொள்ள முடியும் என்றால், நாம் செய்கின்ற ஜெபத்தினாலும் தபத்தினாலும் வேண்டுதல்களினாலும் நாம் ஆண்டவரோடு நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்ள முடியும், இழந்து போனதை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை முதல் வாசகத்திலே புனித பலு பவுலடியார் வழியாக ஒரு நிகழ்வை நாம் பார்க்கலாம். அங்கே இன்றைய முதல் வாசகத்தில் இறுதியான ஒரு அந்த வசனத்தை பார்க்கின்ற பொழுது பதினெட்டாவது வசனத்திலே பவுல் பல நாட்கள் கொரிந்தில் உள்ள சகோதர சகோதரன் தங்கியிருந்தார். அடுத்தது பாருங்க, அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்ட தம் நேர்த்தி கடனை நிறைவேற்ற கொங்கிய நகரில் முடி வெட்டி கொண்டு என்று அங்கே பார்க்கின்றோம். நேர்த்தி கடனை நிறைவேற்ற முடி வெட்டி கொண்டு, இங்கே இந்த பொது மொழிபெயர்ப்பில் முடி வெட்டி கொண்டு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய கத்தோலிக்க பழைய மொழிபெயர்ப்பிலே தலையை அதை அது ஷேவ் பண்ணி மொட்டை அடித்து கொண்டு அவர் அந்த நேர்த்தி கடனை செய்ததாக பார்க்குறோம். சிர சர சவரம் செய்து சிர சவரம் செய்து என்பதையெல்லாம் பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது பைபிள் நம்முடைய கத்தோலிக்க திரு பைபிளிலே பார்க்கலாம். எனவே இவர் தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதாக பார்க்கின்றோம். இது ஏன் நேர்த்தி கடன் ஏன் நிறைவேற்ற வேண்டும் என்றால், எண்ணாகமத்திலே ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே அங்கே ஒரு கருத்தானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாசீர் புனிதப்படுத்தப்பட்ட தன் தலை சந்திப்பு கூடார நுழைவாயிலில் மழி மழித்து புனிதப்படுத்தப்பட்டதன் தலைமுடியை எடுத்து நல்லுறவு பலியின் அடியில் இருக்கும் நெருப்பில் போடுவான் என்பதை பார்க்கின்றோம். இங்கே அந்த எடுத்துக்காட்டை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேண்டுதல் செய்து கொண்டு அந்த சிரசிலிருந்து சவரம் செய்த அந்த முடியை எடுத்து நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதாக பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் ஏன் இங்கே கொடுக்கப்படுகிறது என்றால், அடுத்தது அப்போஸ்தலர் பணி இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலையும் பார்க்கலாம். எங்களிடம் உள்ள எல்லாவற்றையும் அதை இங்கே பார்க்கிறோம். இவர்களை கூட்டிக் கொண்டு கூட்டிக் கொண்டு போய் இவர்களோடு சேர்ந்து தூய்மை சடங்கு செய்து கொள்ளும், அவர்கள் முடி வெட்டி முடி வெட்டுவதற்கான செலவை நீரே ஏற்றுக்கொள்ளும் என்பதை பார்க்கின்றோம். அப்போ இந்த முடி சிரசு சவரம் செய்வது, முடி வெட்டுவது, வேண்டுதல் நிறைவேற்றுவதெல்லாம் அது நம்முடைய பழைய கிறிஸ்தவர்களுடைய பழக்கமாக பார்க்கின்றோம். பவுலடியாருடைய வாழ்க்கையிலே இந்த வேண்டுதல்களாம் நிறைவேற்றிவிட்டு அடுத்தது கப்பல் ஏறி அடுத்த ஊருக்கு சென்றதாக பார்க்கின்றோம்.
எனவே அன்புக்குரியவர்களே, பாவத்திலிருந்து விடுதலை பெற நமக்கு ஜெபம் தேவை. வேண்டுதல்கள் வைக்கின்றோம், வேண்டுதல்களை உருவாக்கி கொள்கிறோம். அந்த வேண்டுதல்கள் நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கி நான் எனக்கு நான் வேண் வேண்டுதல் வைத்துக்கொண்டு வேளாங்கண்ணிக்கு வரேன், இல்லை மாதா மாட்ட இது வேண்டுதல் வைக்கிறேன் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவர் அதை நிறை உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஆனால் நீங்கள் செய்த அந்த வேண்டுதலை, அந்த மன்றாட்டை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். எனவே ஆண்டவர் தாமே நம்மோடு இருந்து நம்முடைய வேதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் நமக்கு ஏற்ற ஒரு புதிய வாழ்விலே அவர் அதை எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பார். நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். மனதில் இதை வைத்துக்கொண்டு ஆண்டவரோடு இணைந்து செபிப்போம். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.